ஒரு விஷயம் உறுதியாயிருச்சு, ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் அவங்க இரண்டு பேரும் மட்டும்தான் பேச போகிறாங்களே தவிர ஜெலன்ஸ்கி அவர்களை சேர்க்கவே இல்லை. ஐயோ என்னடா இது, ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு வந்த பெரும் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு கேட்டால், not only Zelensky அவர்கள், நேட்டோவுக்கும் இது பெரும் பிரச்சனை தான். Not only NATO, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இது பெரும் பிரச்சனை தான். இப்படின்னு சொல்கிற ஆயிரத்தெட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டிய தருணத்தில் நின்றுட்டு இருக்காங்க பல நாடுகள். அதில் முக்கியமான ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உக்ரைன் தான். ஸோ உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு தலைவலியும், அதே நேரத்தில் ஹமாஸுக்கு மீண்டும் சிக்கலும், உலக அரசியலில் மறுபடியும் முதல்ல இருந்து அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டும் வரப்போகுது. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். என்னப்பா ட்ரம்ப் அவர்கள் புட்டின் அவர்கள் கூட பேசிட்டாரா அப்படின்னு கேட்டால் டைரக்ட்லி பேசிட்டாராம். அப்போ மீடியேட்டர்லாம் யாரும் கிடையாதா? அதெல்லாம் கிடையாதுங்க, நேரடியாகவே பேசிட்டாங்க. அப்படி பேசி முடித்த பிறகு donald trump அவர்களிடம் புட்டின் அவர்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார், சீக்கிரமாக இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம், அதற்கான ஆயத்த நடவடிக்கையில் ரஷ்யா ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்கிற அந்த செய்தி இப்போது வெளியாகி இருக்கிறது. இது ரொம்பவே நல்ல செய்தி தான். ஆனால் இது யாருக்கு துக்கமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு பெரிய அளவில் துக்கமான ஒரு செய்தி. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படிங்கிறது தான், நேட்டோ நாடுகளுடைய கூட்டமைப்பு. அதுவும் இப்போது நம்ம donald trump அவர்கள் அதிபராக இருக்கார். ஆல்ரெடி நேட்டோ நாடுகள் donald trump அவர்கள் அதிபராக வந்துட்டார்னா கண்டிப்பாக நமக்கு எதிராக ஏதாவது செய்வார், எனவே ட்ரம்ப் ப்ரூஃப் அப்படிங்கிற ஒரு பாலிசிலாம் உருவாக்கி வச்சுருந்தாங்கல்ல. ஸோ நேட்டோ நாடுகளுடைய கூட்டமைப்பு நடைபெறும்போது நம்ம ஆள் வந்து அங்கே உட்காந்துருப்பார் donald trump அவர்கள், அவர் கூடவே டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. அந்த நேரம் நேட்டோக்கு எதிராக பல கருத்துக்களை இவர் சொல்வார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அந்த கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னாடியே நேட்டோ தலைவரை கூப்பிட்டு donald trump அவர்கள் அவருக்கு சார்ந்து இருக்கக்கூடிய சகாக்கள் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஐரோப்பிய ஒன்றியத்தை காப்பாற்றுவது அமெரிக்காவினுடைய முக்கியமான வேலை கிடையாது தம்பி. என்னையா இது, பூந்தோட்டத்துக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? அதெல்லாம் பூந்தோட்டம்னு சொன்னீங்களேயா, இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்லாம் பூந்தோட்டம், மீதம் இருக்கும் நாடுகள் எல்லாரும் காடுகள், காடுகள் அப்படித்தான் இருக்கும், பூந்தோட்டம் ஜெகஜோதியாக இருக்கும் சொன்னீங்களேயா, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கே இந்த ஒரு நிலைமையாயா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க இந்த செய்தியெல்லாம். அப்போ donald trump அவர்கள் சொன்னதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, நன்னா புரிஞ்சுக்கோங்கோ. அங்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, ஐரோப்பிய ஒன்றியம் உன்னுடைய பிரச்சனை நீ பார்த்துக்கோ, எனக்கு வேற நிறைய பிரச்சனை இருக்குது, நாங்கள் அமெரிக்காவை மறுபடியும் கிரேட்டாக மாற்ற போகிறோம்லா, மகா அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டில் இறங்கிட்டோம்லா அப்படின்னு சொல்கிறது தான் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு. சரி, இதை நேரடியாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்டே america சொல்லியிருக்க வேண்டியதானே விக்கி, இதுக்கு ஏன் மீடியேட்டராக ஒரு ஆள் அங்கே நிற்கிறாங்க நேட்டோ? எங்க இரண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க? நேட்டோ தானே இருக்காங்க. நேட்டோ ஏன் ஸ்டார்ட் ஆச்சு? பல முறை சொல்லி கொடுத்துருக்கேன், இன்னொரு முறையும் சொல்லி கொடுத்துட்றேன். நேட்டோ ஃபார்ம் ஆனதுக்கான காரணம் கம்யூனிசம் வளரக்கூடாது ஃபஸ்ட்டு.
இரண்டாவது காரணம், ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள ரஷ்யாவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக ஐரோப்பிய ஒன்றியம் கம்யூனிச நாட்டு சித்தாந்தத்துடன் அடிமையாகக்கூடாது. இரண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் என்ன? america, ஐரோப்பிய ஒன்றியம் அப்படிங்கிற இந்த இரண்டு பேருமே எப்போதுமே ஒரு துணையுடன் இருப்பதற்கான பாலமாக நேட்டோ செயல்பட வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கட்டுப்பாடு நேட்டோ வழியாக america வுக்கு இருக்கும். நான்காவது ரீசன் என்ன? ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள ஜெர்மனி வளர்ந்து விடவே கூடாது. ஏன்னா ஜெர்மனி வளர்ந்தாலே ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், ஜெர்மனி வளர்ந்தாலே செகண்ட் வேர்ல்டு வார், ஜெர்மனி வளர்ந்தாலே தேர்டு வேர்ல்டு வாரும் வந்துடும் அப்படிங்கிறது america வுக்கு தெரியும். அதனால் நேட்டோ அப்படிங்கிற ஒரு கடிவாளத்தை போட்டு ஜெர்மனியினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தியே வச்சுருந்தாங்க. இந்த நான்கு ரீசனுக்காகத்தான் நேட்டோ அப்படிங்கிறது தொடங்கியது. நீங்கள் எந்த ஹிஸ்ட்ரி எப்படி சுற்றி வளைச்சி பார்த்தாலும் இந்த நான்குல தான் வந்து நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய நேட்டோவிடம் எஸ் நான் இதுக்கு தானே உன்னை தொடங்கினேன், நீயே போய் சொல்லிடு அப்படின்னு சொல்லி நாசுக்கா இந்த செய்தியை நேட்டோட்ட சொல்லி அப்படியே ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ ஐரோப்பிய ஒன்றியம் உங்களுடைய ஒரு செக்யூரிட்டியை america வால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கான இன்னொரு மறைமுக அர்த்தம் என்ன? ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் இப்போ சிக்கல் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. உக்ரைன் எடுத்துக்கோங்க, இனி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளாக சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதம் இருக்கும் நாடுகள்லாம் எடுத்து பார்க்கும்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹங்கேரி உட்பட பல நாடுகள் இருக்காங்க. இது எல்லாமே இந்த ரஷ்யா உக்ரைனால் அதிகமாக பாதிப்படைந்த நாடுகள் பட்டியலுக்குள்ளே வரும். ஸோ ஐரோப்பிய ஒன்றியத்தில் மறுபடியும் உக்ரைன் ரஷ்யா அப்படிங்கிற அந்த மோதல் வரும்போது america தள்ளி நிற்கும் போது உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் களமிறங்க வேண்டியதாக இருக்கும். அப்போது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாதுகாப்புக்காக america கைக்கட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான பிரச்சனை ஐரோப்பிய ஒன்றியம் மட்டும்தான் பார்க்கணும். இதுதான் donald trump அவர்களுடைய சூப்பரான திட்டம். இந்த திட்டம் தான் இப்போ ரொம்ப பெரிய அளவில் வைரலாக மாறிட்டு இருக்கு. இதை donald trump அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்களேன், ஐரோப்பிய ஒன்றியம் இதனால் என்ன ஆகும்? சில்லறை சில்லறையாக சிதறிடும். ஏன் அப்படி விக்கி சொல்கிற? ஹங்கேரி சொல்லுவாங்க, எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது, என் காசை தூக்கி போட்டு நான் உக்ரைனை பாதுகாக்க வேண்டிய தேவை கிடையாது, உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றிய நாடா, ஐரோப்பாவில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஐரோப்பிய ஒன்றிய நாடாக மாற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நேட்டோ நாட்டுக்குள்ளே உக்ரைன் உள்ளே வந்துடுவாங்களான்னு பார்த்தா அதுவும் முடியாது. ஏன்னா போர் நடந்துட்டு இருக்கிற ஒரு நாடு நேட்டோக்குள்ளே சேர முடியாதுன்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கே தம்பி, அந்த ரூலின் அடிப்படையில் கண்டிப்பாக உக்ரைன் உள்ளே வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அதுக்கு நாலு பேர் செக் வைப்பாங்க. இப்படின்னு சொல்கிற பல கருத்து முரண்பாடுகள் என்பது ஏற்படும். இந்த கருத்து முரண்பாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நேட்டோவையும் ஒரு ஆட்டம் ஆட்டும். அப்படி உழுப்புறதுல யார் யார் எந்த பக்கம் செதறி ஓடுவாங்க அப்படிங்கிறது தெரியாததுனாலையும் ஏகப்பட்ட துண்டு விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சரிப்பா, அப்போ ஃபின்லாண்டு லாஸ்ட்டாக சேர்ந்த அந்த ஸ்வீடன், ஃபின்லாண்டு போன்ற நாடுகள், ஃபின்லாண்டு என்ன தெரியுமா செஞ்சு வச்சுருக்காங்க? ஒரு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இராணுவ வீரர்கள் தயார் நிலையில் இருங்க, ஸ்ட்ராங் ரிசர்வ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபின்லாண்டு மட்டும்தான் தயாராகிட்டு இருக்காங்களா? எகிப்து என்ன தக்காளி தொக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா எகிப்துக்கு தானே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ராஃபா கிராசிங் வழியா ஹமாஸு இந்த சனிக்கிழமை சீஸ்ஃபயரை சரியாக வழி நடத்தலை அப்படின்னா மறுபடியும் யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு குறித்து வச்சுக்கோங்க.
இந்த இடத்துல நடக்கலை, படையப்பா மூச்சு நின்று போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சனிக்கிழமை நடக்கலை, மறுபடியும் யுத்தம் மூணு மடங்காக நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்கல்ல. உடனடியாக எகிப்து எல்லாரும் தயாராங்கப்பா, ஏதோ ஒன்று நடக்க போகுது. சப்போஸ் ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை உங்களுடைய உருட்டல் மிரட்டுக்களை என்னால் பயப்பட முடியாது, america உருட்டினாலும் சரி இஸ்ரேல் மிரட்டினாலும் சரி நாங்கள் இப்படி தான் இருப்போம், நீங்கள் தான் சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராகவே அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. வேலிட் பாயிண்ட்ஸ் நிறையவே இருக்குது ஹமாஸ் சொல்லியிருக்கிறது. அதை பற்றி நம்ம தமிழ் பட்சத்தில் பேசியிருக்கோம். நூறுக்கும் அதிகமான கர்ஸ்கு பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு உக்ரைனுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை உக்ரைனுடைய ஊடகம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. கர்ஸ்கு பகுதி அப்படின்னு சொல்லும்போது அது ரஷ்யாவினுடைய பகுதி. அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் உக்ரைனுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒருவேளை நடந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபால்ஸ் ப்ரொபகண்டாவாக இருக்கலாம். பிரிசனர் ஸ்வாப் பிரிசனர் ஸ்வாப் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, இந்த பிரிசனர் ஸ்வாப் யார் யாருக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் மட்டும்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? தப்பு. அந்த பக்கமாக இருக்கக்கூடிய america வுக்கும் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கும் நடந்திருக்கு. நடந்திருக்குன்னு சொல்கிறத விட நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே இந்த பிரிசனர் ஸ்வாப்பில் யாரை இப்போ பிரிசனர் ஸ்வாப் பண்ண போகிறாங்கன்னா, பிட்காயின் ஃப்ராடு பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை ரஷ்யா நாட்டை சார்ந்தவங்களை america கைது பண்ணாங்க. ரொம்ப முக்கியமான குற்றவாளி, பிட்காயின் நெட்வொர்க்கே அலற விட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அவரை நீ பிரிசனர் ஸ்வாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா கேட்க, ஆமாம் நானும் பண்ணிடுறேன், எனக்கும் அதுக்கு பதிலாக கொஞ்சம் நபர்களை இங்கே மாற்றி விட்டுருப்பா அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கனடா. கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு யுத்தத்தை முடித்து விட்டார் donald trump அவர்கள். கனடா வழியாக ஏகப்பட்ட போதைப் பொருள் உள்ளே வருது, அதனால் நான் டேரிஃப் விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. உடனடியாக கனடா பதறி அடிச்சுட்டு போய், சார் அப்படிலாம் செய்யாதீங்க, நாங்கள் இந்த போதைப் பொருளை தடுப்பதற்காக ஒரு பெரிய யுத்தம், ஒரு பெரிய படையை தயார் பண்ண போகிறோம், அதற்கு இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களே. அத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி போதைப் பொருள் கனடாவிலிருந்து america வுக்கு வருவதை தடுப்பதற்கான தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. donald trump அவர்களுக்கு ஒரு ஹியூஜ் சக்ஸஸ் அப்படிங்கிறத இங்கே நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினாலு பார்டர்லையும் நேட்டோவில் உக்ரைன் சேர்வது அப்படிங்கிறது அன்ரியலிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு donald trump அவர்களுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி. ஐயோ அவரே அப்படி சொல்லிட்டாரா? அவர் எவ்வளோ பெரிய ஆளு தெரியுமா? டிஃபென்ஸ் செக்ரட்டரி லோயிட் ஆஸ்டின் போன முறை இருந்தார் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக ட்ரம்ப் அவர்களுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி தான் சொல்லியிருக்காரு, முடியாது முடியாது, இரண்டாயிரத்தி பதினாலு பார்டருக்குலாம் இனிமேல் உக்ரைனால் திரும்ப முடியாது, அதே மாதிரி அவங்க நேட்டோக்குள்ளலாம் உள்ளே என்ட்ராக முடியாது, அதெல்லாம் அன்ரியலிஸ்டிக்ப்பா, அதெல்லாம் கனவுப்பா, அதெல்லாம் கற்பனைப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்ததாக துல்சி கபார்ட் அப்படிங்கிறவங்க தான். இந்த துல்சி கபார்ட் அப்படிங்கிறவங்க மேலே ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வைக்கப்பட்டாலும் america வினுடைய இன்டெலிஜென்ஸ் சீஃப் அவங்க தான் அப்படிங்கிறத மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுவே america வினுடைய செனட் சபையிலையும் அங்கே காங்கிரஸ் சபையிலையும் பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டீப் சீக்கை இன்ஸ்பயர்ட் பண்ணி ஒரு ஏஐ மாடலை உருவாக்கியிருக்காங்க United Arab Emirates. So artificial intelligence உலகத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது டீப் சீக் மற்றும் இந்த ஓப்பன் ஏஐ நிறுவனங்கள். இதில் நேற்று பிரான்ஸில் போய் மோடி அவர்கள் பேசின பேச்சு, நீங்கள் போய் எந்த ஒரு ஏஐ டூல்கிட்ட போய் நீங்கள் இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் ஒருத்தர் ஒரு லெட்டர் எழுதுறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள், அது ரைட் ஹேண்டை தான் நமக்கு காண்பித்து தரும் அப்படின்னு சொன்னார் பாருங்கள். நிறைய பேர் அதை செக் பண்ணியிருக்காங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் லெஃப்ட் ஹேண்டுன்னு போட்டாலும் ரைட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி தான் இமேஜை ப்ராசஸ் பண்ணி காண்பித்திருக்கிறது ஏஐ டூல்ஸ். ஒரு பத்து சதவீதம் மட்டும் லெஃப்ட் ஹேண்டில் வர்ற மாதிரி காண்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஏஐ புயலை கிளப்பியிருக்கிறார் மோடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே பல விதமான பாராட்டுகளை பார்க்கலாம். பட் இதெல்லாம் ஏஐயில் இருக்கக்கூடிய சிக்கல் தான் அப்படிங்கிறத ஏஐ வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னும் பல சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அதை மக்கள் மத்தியில் அதை பேசு பொருளாக்க நாங்கள் விரும்பலை. ஏன்னா அதையே மக்கள் செஞ்சு பார்க்கும்போது மறுபடியும் அது ஒரு பிரச்சனையாக ஏஐ டூலினுடைய நெகட்டிவ் சைடாகவே மாறிடும் அப்படின்னு சொல்லி ஏஐ வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள். ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.